என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three ஆட்ஸ்ல பல வீடியோக்கள் நான் போட்டிருந்தாலும் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போட்ட அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் தாட்ஸ்லாம் நான் கமெண்ட்ஸ் நான் கேட்டிருந்தேன். இந்த கமெண்ட்ஸ் மூலமா my we three வந்து வெளியே வருமா வெளியே வராதா, அதனுடைய அடுத்த லெவல் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பல கோணங்களை வந்து இந்த வீடியோல நான் எதிர்பார்த்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி பாசிட்டிவா தான் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை தான் இந்த வீடியோல நான் சொல்ல காத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு அதுதான். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம வீடியோ பார்த்து முடிச்சு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரு வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பாசிட்டிவ் எனர்ஜிவா நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி மூலமா பாசிட்டிவா நீங்க இருந்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜில நம்ம தமிழ்நாடு அரசும் இஓடபிள்யூ அதிகாரிகளும் ஆஹ் நீதி அரசர்களும் நம்ம ஒரு நல்ல ஒரு எனர்ஜிக்கான இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம ஒரு எனர்ஜிக்கான ஒரு நல்ல அறிவிப்பை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது. கமெண்ட்ஸ் உள்ள ஃபர்ஸ்ட் பேரை படிச்சிடுறேன். ஓ முருகன் குடில் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்பர் எழுதிருக்கிற ட்ரஸ்ட் பெயரில் வரக்கூடிய ஆஹ் வசூல் பண்றாங்களே, இதுக்கு வந்து நீங்க வந்து என்ன பதில் சொல்ல போறீங்க, மோசடி பண்றாங்களே அப்படின்னு. எந்த ட்ரஸ்ட்னு ஒரு குறிப்பா கொடுக்கல, அந்த ட்ரஸ்டோட நேமும் எனக்கு கொடுக்கல. ஸோ ட்ரஸ்ட் பேர்ல நிறைய பேர் மோசடி நடக்குது. வீட்டு வாசல்ல ஒவ்வொருத்தவங்களும் வந்து பில் புக்கை வச்சுக்கிட்டு பணம் வசூல் பண்றதா நிறைய செய்திகள் வந்திருக்குது. இது தமிழ்நாடு அரசுடைய பார்வை கொண்டுட்டு போகணும், காவல்துறையுடைய பார்வை கொண்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். ஸோ நம்ம பாசிட்டிவ் எனர்ஜிக்கான அந்த பர்சனை நம்ம பார்த்துடலாமா? மைதிலி மைதிலி ராதா, சுமதி, ஆப்ரீதி, டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் லெர்கைன் சொல்லி போட்டிருக்காங்க. சந்தோஷ்குமார், மாரிமுத்து, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சதுரங்க வேட்டை, இவர் வந்து ரொம்ப நாள் நம்மளுடைய ஃபேவரேட் சொந்தம் இவர். அது பார்த்தீங்கன்னாக்கா பட்டர்ஃப்ளை ஆஞ்சல், அடுத்து பார்த்தீங்கன்னா கோவிந்தன், ஸ்ரீனிவாசன், நரசிம்மன் பிளட்டு, இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. பிளட் நரசிம்மன் பிளட் அப்படின்னு பிளட் பேங்க்ல இருக்காரு போறேன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கோவிந்த சிவர சிவகுமார், அடுத்து பார்த்தீங்கன்னா அனிதா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ராமச்சந்திரன், அபிராமி, ருத்ரமூர்த்தி, மகாதேவன் எஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க அத்தனை பேர் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துருக்காங்க. ஸோ நெகட்டிவ் எனர்ஜி எப்படின்னு கேட்குறீங்களா? Only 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 மூணே பேர் தான் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து ஸோ இப்போ பதினேழு பேர் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நீங்க கொடுத்துருக்கீங்க. My we three நிச்சயமா வரும். My V three ads வந்து கண்டிப்பா திரும்ப வரும். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். I love my three, இப்படி பல கோணங்கள்ல வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க. ஸோ நல்ல ஒரு லட்சியம் வெல்வது சத்தியம் அப்படிங்கக்கூடிய ஒரு இதுல தான் நான் வந்து இந்த வீடியோ கொண்டுட்டு போக போறேன். இந்த அடிப்படையில வந்து இந்த கம்பெனி கண்டிப்பா நிச்சயம் வெளியே வரும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை தமிழ்நாடு மக்களுக்கு வந்திருக்கு. நான் சொல்லல, உங்ககிட்ட இருந்து வந்த மொத்தம் ஒரு இருபத்தி ரெண்டு கமெண்ட்ஸ்ல வந்து மூணு கமெண்ட்ஸ் தான் வந்து நெகட்டிவா வந்திருக்கு. பதினேழு பேர் பாசிட்டிவா கொடுத்திருக்கிற அடிப்படையில நம்ம பார்க்கலாம். அடுத்த அடுத்த வீடியோல நான் வந்து நல்ல ஒரு செய்திகளை உங்கள்கிட்ட நான் தொகுத்து நான் திரும்பவும் திரும்பவும் கொடுக்குறேன். வந்து ஓம் முருகன் சொன்ன மாதிரி ட்ரஸ்ட் பேர்ல வாங்கக்கூடிய இந்த மோசடிகள் எல்லாம் தடுத்து நிறுத்தணும். ஒவ்வொருத்தவங்களும் எந்த ட்ரஸ்ட் நீங்க அந்த அங்கீகாரம் வாங்கியிருக்கீங்கன்னா நேரடியா போய் பாருங்க, விசாரிங்க, போன் பண்ணி கேளுங்க, அப்புறம் பணம் கொடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா உங்க பணம் நூறு ரூபாயா இருந்தாலும் சரி, அது வந்து சமூக விரோதிகளுடைய கையில கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் என்று சொன்ன சக்தி ஆனந்தனுக்கு ஓட்டு அடிச்ச உங்க பதினேழு பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதன் அடிப்படையில வந்து இது மீண்டும் சக்தி ஆனந்தனுக்கு ஒரு பாசிட்டிவா கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர் நெகட்டிவா கொடுத்துருக்கீங்க, பதினேழு பேர் பாசிட்டிவ், வேற லெவலுக்கு இந்த மைவி த்ரீயை கொண்டுட்டு போவான்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோட சொல்றேன். நன்றி.